Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
தமிழ்நாட்டில் நான்கு மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. தென்காசி, தூத்துக்குடி, குமரி, நெல்லையில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு என சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல்களை தெரிவித்திருக்கிறது. இதனை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த விவரங்களை வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் பாவேந்தர். பாவேந்தர், விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் விக்னேஷ். மன்னார் வளைகுடா மற்றும் அதன் ஒட்டிய குமரி கடல் பகுதிகளில் மேல் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுவதனாலையும் மற்றும் தமிழக கடற்கரை பகுதிகளில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிகழ்வதனாலையும் தமிழகம் மற்றும் ஒரு சில இடங்கள்ல புதுவை மற்றும் அதே போல ஒரு சில இடங்கள்ல இடிமின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பாக கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி ஆகிய நான்கு மாவட்டங்கள்ல ஓரி ஓரிரு இடங்கள்ல கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாகவும் இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. அதே போல தென் தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் வட தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இடிமின்னலுடன் கூடிய முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று தெரிவிச்சிருக்காங்க. நாளை நாளை மறுதினம் பார்த்து நாளை பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி, தென்காசி மாவட்டங்கள்ல மலைப்பகுதிகள் மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்கள்ல ஓரிரு இடங்களிலும் கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. அதன் தொடர்ச்சியாக தென் தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் வட தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இடிமின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. இது இதுவரைக்கும் தெரிவித்தது, அதாவது பத்தாம் தேதி வரை தமிழகத்தின் ஒரு சில இடங்களிலையும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகள் ஒரு சில இடங்களிலும் மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்காங்க. அதே போல பதினோராவது தேதி நிலவரப்படி பாத்தீங்கன்னா தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதியில் இடிமின்னலுடன் கூடிய மிதமான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பா வட தமிழகத்துல ஒரு சில மாவட்டங்களுக்கான மழைக்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆஹ் அது மட்டும் இல்லாம அந்த வடகிழக்கு பருவமழையோட தொடக்கம் பாத்தீங்கன்னா பதினாலாம் தேதியிலிருந்து தொடங்க இருப்பதனால் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் மழைக்கான வாய்ப்பு இருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. அப்படி பதினான்காம் தேதி ஓரிரு இடங்கள்லையும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகள் லேசான முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சென்னை சென்னை சுற்றி இருக்கக்கூடிய சில மாவட்ட பகுதிகளில் ஆஹ் அதிகபட்சமாக வெப்பத்தினுடைய அளவு பார்த்தீங்கன்னா முப்பத்தி நான்கு முப்பத்தி ஐந்து பாரன்ஹீட் செல்சியஸ் இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பகல் நேரங்களில் வெயிலாக காணப்பட்டாலும் இரவு நேரங்களில் இடியுடன் கூடிய மிதமான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆஹ் ஓரிரு இடங்கள்ல மேகமூட்டத்துடன் காட்சி அளிக்கப்பட்டதையும் பார்க்க முடிந்தது. இன்று ஆஹ் சரியா காலை பத்து மணி முதல் சென்னையின் பல்வேறு பகுதிகளில் ஆஹ் வெயில் மிதமாக இருந்த நிலையில தற்போது வெயிலினுடைய தாக்கம் என்பது அதிகரிச்சிருக்கு. இந்த வெயிலுக்கான மழை என்பது இரவு நேரங்களில் இருக்கும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்காங்க.
விவரங்களுக்கு நன்றி பாவேந்தர்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.